உன்னுடைய அப்பா சாய் பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, எதற்காக நீ யோசிச்சுக்கிட்டே இருக்க? எதற்காக அழுது கொண்டே இருக்க? நீ யோசிக்கிறதும் அழுகிறதும் எனக்கு தெரியாமல் இல்லை. நீ யோசிக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கு முன்னால் உங்கள் அப்பா உனக்காக நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கங்கிறத நீ முதல்ல யோசி. நீ அழுவதற்கு முன்பு உன்னுடைய வெற்றிக்காக நான் சிவனிடம் அழுது கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள். என்னுடைய செல்ல குழந்தையே, உனக்காக பேசுகிறேன். இந்த நிமிஷம் நீ உன்னுடைய கண்களில் இருக்கிற கண்ணீரை தொட. பணம் இல்லையே அப்படின்னு நினைக்காத. உன்னுடைய மனம் நம்பிக்கையோடு பொறுமையோடு இருந்தால் பணம் தானாக வரும். நோய் அதிகமாக இருக்கே நினச்சி அழுவாத. உன் நோயை தீர்க்க நான் ஏற்கனவே என்னுடைய உதியை நீ சாப்பிடுன்னு நான் பலமுறை யார் யார் மூலமாகவோ எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் நீ உதியை சாப்பிடுவதற்கு தயக்கப்படுற. ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்ற, அப்புறம் 10 நாள் விட்டுடுற. தொடர்ச்சியாக நீ உதி சாப்பிட்டுக்கிட்டே இரு. உன்னுடைய உடம்புல என்ன மாற்றம் நடக்குதுங்கிறத நீயே பார். என்னுடைய அன்பு குழந்தையே, நீ போகிற பாதையெல்லாம் கல்லும் முள்ளும் நிறைய விஷப்பாம்புகளும் தேளுகளும் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் என்ன கொட்டினாலும் அதை நான் தாங்கிக்கிறதுக்கு உனக்கு நான் உன் பாதத்தை காக்கின்ற உன் அப்பாவாக நான் இருக்கேன். தேளுடைய குணம் கொட்டுறது, பாம்புடைய குணமும் கொட்டுறது. அது பாட்டுக்கும் அது வேலையை செய்யும், நீ பாட்டுக்கும் உன்னுடைய வேலையை செய். எத்தனை விஷமாக இருந்தாலும் அதை நான் எடுத்துக்கிறேன். உன் வாழ்க்கையை அமிர்தமாக்குவது என்னுடைய பொறுப்பு. இனிமேலாவது நீ சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. உனக்காக நான் கண்ணீரோடு எப்பொழுதும் அந்த சாயிடம், எந்த சாய், ஈசனிடம் சாயிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். உங்களுக்குள்ளேயும் ஒரு சாய் இருக்கார். அது நானாகவும் உண்டு, பரம்பொருளாகவும் உண்டு. அதை அறிந்து கொண்டு என்னுடைய அன்பு குழந்தைகள் எப்பொழுதும் அழாமல் இருக்க வேண்டும். ஜெய்.